என் செல்ல குழந்தையே, காலையிலிருந்தே உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வந்து விட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பல கஷ்டங்களுக்கு சரியான முடிவு வந்துவிட்டது. என்னவென்று என் பிள்ளை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக கண்கள் கலங்கித்தானே போவாய். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒரு சந்தோஷம் உனக்கு நிச்சயமாகவும் நிறைவாகவும் கிடைக்கப் போகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன் மனது ஏக்கம் கொண்ட பல விஷயங்களுக்கு நிச்சயமாக உனக்கு தீர்வு கிடைக்கும். என்னதான் நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்திருந்தாலும், எவ்வளவுதான் நாம் சோதனைகளை சந்தித்திருந்தாலும், இதிலிருந்து நமக்கான ஒரு மகிழ்ச்சி என்ற ஒன்று எங்கோ ஓர் மூலையில் ஒளிந்து கிடக்கத்தானே செய்கின்றது. அதை எப்படி பெறப்போகிறோம் என்பதில்தான் உனக்கு மனக்குழப்பம் இருந்து கொண்டிருந்தது. உனக்கு இந்த வராகியின் மீது நம்பிக்கை இருந்ததனால் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நாம் ஆசைப்பட்டது நமக்கு நடந்துவிடும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தது உண்மை. இந்த உண்மையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரக்கூடிய இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை அல்லவா நான் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். இத்தனை காலமும் என் பிள்ளை தொலைத்ததை எல்லாம் என் குழந்தைக்கு நான் மீட்டு கொடுக்க வந்திருக்கின்றேன். எந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ எதை இழந்தாயோ அதையெல்லாம் நான் உன் வசமாக்கித் தர வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை, இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் பண கஷ்டம். பணம் என்ற ஒன்று இங்கு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் வகிக்கின்ற பங்கு மிக பெரியது. பணம் இருந்தால்தான் இங்கு மரியாதையே கிடைக்கின்றது. பணம் இருந்தால்தான் அவர்கள் என்னவென்றே திரும்பி பார்க்கிறார்கள். இப்படிப்பட்ட உணர்வுகளை இந்த பணம் இந்த மனிதர்களுக்கு கொடுத்து விட்டதல்லவா? இனிமேல் என்ன நடந்தும் ஏது நடந்தும் நாம் எதையும் பற்றி சிந்தித்தும் இந்த வாழ்க்கையில் நாம் இந்த பணத்திற்காகத்தான் ஒருவர் நம்மை மதிக்கிறார்கள் என்றால் அதற்காக ஒரு பொழுதும் நீ கலங்க வேண்டாம். பணம் என்ற ஒன்று இந்த சூழ்நிலையில் ஒவ்வொருவர் மனிதரையும் எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறது என்பதனை நானும் கண்டு கொண்டேன். உண்மையான அன்பிற்கு இங்கு மரியாதை இல்லை.
உண்மையான அன்பிற்கு யாரும் இங்கு எந்த ஒரு மரியாதையையும் நம்பிக்கையையும் கொடுப்பதில்லை. ஆனால் பணம் வைத்திருப்பவர்கள், யார் பையில் அதிகமாக பணம் இருக்கின்றதோ, யார் வசதி வாய்ப்போடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு இவர்கள் கொடுக்கின்ற விஷயமானது மிக பெரியதாக இருக்கின்றது. அவர்களுக்கு இவர்கள் கொடுக்கின்ற மரியாதையானது அளப்பெரியதாக இருக்கின்றது. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாமல், எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி விடாமல், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ என்னவென்று புரிந்து கொண்டு இந்த சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கை தருகின்ற அதிசயத்தை என் பிள்ளை நீ கவனமாக பெற்றுக்கொள். என் தங்கமே, யார் தடுத்தார்கள் உன் வெற்றியை? யார் உன்னிடத்திலிருந்து பறித்தார்கள் உன்னுடைய சந்தோஷத்தை? எல்லாமும் நீயாகவே கட்டிக்கொண்ட கற்பனை அல்லவா? மற்றவர்கள் செய்வதற்கெல்லாம் என் குழந்தை நீ ஏற்றுக்கொண்டால் அது நான் பொறுப்பாக முடியாதல்லவா? யார் என்ன செய்தாலும் உனக்கு நடக்கின்ற விஷயங்களையும் உனக்கு நடக்கின்ற சூழ்நிலைகளையும் நீதானே சரியாக உணர வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீதானே கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு எதுவெல்லாம் தருகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளை, மனமுடைந்து நீ கண்ணீர் வடிக்கின்ற நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் வரும் பொழுதிலும் சரி, மனமுருகி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு இன்னல்களையும் நீ கேட்கின்ற நிலையிலும் சரி, இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற உன்னுடைய நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. மனது அத்தனை உண்மைகளையும் உனக்கு சரியாக தெரியப்படுத்த வேண்டி நல்ல நேரமும் உனக்கு வந்துவிட்டது. நடந்து முடிந்ததற்கெல்லாம் நீ வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் நின்றது போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ நல்லபடியாக நடத்தி வந்தாயானால் உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதங்களை நிச்சயமாக என் பிள்ளை உன்னால் சரியாக தெரிந்து கொண்டு விட முடியும். இனிமேல் நீ எந்த காரியத்திலும் கண்கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலையிலும் மனமுடைந்து விடாமல் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களை மட்டும் நீ கவனத்தில் வைத்துக்கொள். அம்மா ஏதோ ஒரு வெற்றியை நமக்கு கொடுப்பதற்காகத்தான் வருகிறாள், ஏதோ ஒரு சந்தோஷத்தை நமக்கு சாதகமாக்கி கொடுக்கத்தான் வருகிறாள் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எந்நாளுமே உனக்கு நான் உன் கைகளில் கொண்டு வந்து தரும் பொழுது அதில் உனக்கு சந்தேகம் வேண்டாம்.
என்ன நடந்தாலும் அதில் உனக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் வேண்டாம். ஏனென்றால் உன்னை எப்பொழுதும் மீட்டெடுக்க துணிந்து நிற்பது உன் அம்மா நான் அல்லவா? என் குழந்தையே, இன்று இப்பொழுது இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரமானது பஞ்சமியினுடைய விடியல். தேய்பிறை பஞ்சமி நாளில் இந்த வராகி உனக்கு தரக்கூடிய இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு புரட்டி போட வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைத்த பல விஷயங்களையும் பல நன்மைகளையும் நிச்சயமாக உனக்கு சரி செய்து கொடுக்க வேண்டும். இனி என்னாலும் என் குழந்தை நீ வருந்திய வருத்தமும், இனி என்னாலும் என் குழந்தை பட்ட கஷ்டங்களும் ஒன்றுமில்லாததாக மாற வேண்டும். எல்லாவற்றிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி அத்தனை துன்பங்களையும் உன்னை மறக்கச் செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதையெல்லாம் நீ மறக்கும் பொழுது, இந்த துன்பங்களை எல்லாம் நீ கடக்கும் பொழுது, இந்த வாழ்க்கை நீ பட்ட எல்லா அவமானங்களுக்கும் உனக்கு பதிலை கொண்டு உன் கைகளிலேயே ஒப்படைக்கும். நீ எப்படிப்பட்ட ஒரு பிள்ளையாக வலம் வருகிறாய் என்பதனை நிச்சயமாக உனக்கு சொல்லித்தரும். அப்பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை பற்றிய உனக்குள் இருந்த அந்த தவறான புரிதல் உன்னை விட்டு விலகிவிடும். உன்னை விடவும் அதிகமான கஷ்டத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ நினைக்கும் பொழுது நீ மட்டும் எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு பயந்து ஒதுங்குகிறாய் என்பதில் கவனம் வேண்டுமல்லவா? என் குழந்தையே, நல்லது எப்பொழுதும் நமக்கு நடக்கும் பொழுது, இந்த சூழ்நிலைகள் நமக்கான வெற்றியை எப்பொழுதும் நமக்கு கொடுக்கும் பொழுது, இதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் புரிந்து கொண்டு நல்லபடியாக நாம் வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வெற்றி என்பது இங்கு யாருக்கு, இந்த வெற்றி என்பது இந்த வாழ்க்கையில் யாருக்கு தொடரும் என்பதில் நாம் முழு மனதோடு நிற்க வேண்டும். என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் யாரையும் எப்படியும் மாற்றிவிடும். அதனால் இவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக யார் வார்த்தையும் நம்பி எந்த ஒரு செயலிலும், தவறான எந்த ஒரு செயலிலும் நீ இறங்கி விடாதே. உன்னுடைய மனசாட்சி உனக்கு கொடுக்கின்ற பதிலுக்கு கட்டுப்பட்டு உன் மனசாட்சி உனக்கு சொல்கின்ற விஷயங்களை புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ சரியானபடி வாழ்ந்தாயானால் அது உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனிமேல் இந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியாக கொடுக்கட்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை நடத்த வேண்டுமோ அதை சரியானபடி நடத்தி தரட்டும். நீ தொலைத்தது எல்லாமும் ஒரு வகையில் உனக்கு நல்லதற்குத்தான். இல்லை என்றால் இவையெல்லாம் உன்னோடு இருந்து இந்த நேரம் உன் வாழ்க்கையை எப்படி எல்லாமோ மாற்றி இருக்கும். அதனால் நீ ஏதோ ஒரு கட்டத்தில் தெய்வத்தின் அருளால் உனக்கு வரவிருந்த தீய விஷயங்களிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொண்டாய் என்று நினைத்துக்கொள். என் குழந்தையே, இப்பொழுதல்ல, எப்பொழுதுமே உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வரக்கூடிய இன்னல்களிலிருந்து நான் எப்பொழுதுமே உன்னை மீட்டெடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை அழகாக மிளிரட்டும். நடக்கும் அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்தி தரட்டும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இனி உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றித் தரும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். என் குழந்தை, நாமாக எதையுமே சரியாக யோசிக்கும் பொழுது நமக்கு வருகின்ற தீமைகள் எதுவுமே இந்த வாழ்க்கையில் நம்மை தொடராது. நாமாக எல்லா விஷயங்களையும் கவனமாக சிந்திக்கும் பொழுது அந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையை சரியாக நமக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது. இனி உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள், இனி உனக்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற கஷ்டங்கள் என்று அத்தனையிலும் இருந்து மீண்டு இனி உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை அம்மா தர தொடங்கி இருக்கின்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சூழ்நிலைகள் உன்னை மாற்றும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனை சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்கும். என் பிள்ளை, பல தடுமாற்றங்களை நீ சந்தித்திருக்கிறாய். ஆனாலும் அந்த நேரத்தில் உன்னுடைய மனதை தளர விடாமல் நீ எதிர்பார்த்தது அத்தனையையும் நீ பெற்றுக்கொள்ள முன்னின்றாய் அல்லவா? அது இனியும் தொடரட்டும். எப்பொழுதும் எதற்குமே நீ சட்டென்று கலங்கிவிடக்கூடாது. எந்த சூழ்நிலைக்கும் சட்டென்று என் குழந்தை நீ பதறிவிடக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நான் உடனிருப்பேன் என்பதும் உன்னை இவை அத்தனையும் நல்லபடியாக மாற்றும் என்பதும் உனக்கு தெரிந்துவிட்டால் போதும். என் குழந்தையே, அம்மா சொல்ல வந்த விஷயம் என்னவென்று புரிந்து கொண்டாயா? இந்த வராகி உன் முன்னால் நிற்கிறேன். அம்மா இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானதை எப்பொழுதும் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். நான் இருந்து உன் வெற்றியை எப்பொழுதும் உனக்கு உறுதிப்படுத்த எண்ணுகிறேன். நான் இருந்து உனக்கு தருகின்ற மாற்றங்களில் உன்னை சந்தோஷப்படுத்த நினைக்கின்றேன். அதனால் எந்த நிலை வந்தாலும் உன் வாழ்க்கையில் எதையுமே எண்ணி நீ கலங்காதே. இந்த வாழ்க்கையில் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாதே.
உன்னோடு நான் வரும் வரையிலும் உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை. எதுவுமே தொடர்கதை அல்ல. பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீ எதிர்கொள்வாய் என்றுதான் உன் அம்மா ஆணித்தரமாக சொல்கின்றேன். மன வலிமை கொண்ட பிள்ளை, உன்னை அவ்வளவு எளிதில் யாராலும் சாய்த்துவிட முடியாது. உன்னால் அவ்வளவு எளிதில் யாராலும் விட்டுவிட முடியாது. இனி உனக்கு நான் வருகின்ற இந்த வேளையில் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான நன்மைகளும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் பொழுது உனக்கே உனக்கென நான் தருகின்ற மாற்றங்களை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லா உணர்வுகளும் உனக்கு புரிய வரும் நேரம், எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு மாறக்கூடிய இந்த நேரம், எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையுமே தவிர்த்து விடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டுவிடக்கூடாது. பஞ்சமி நாளில் வராகி உனக்கு கொடுக்கின்ற வார்த்தைகள் உன் மனதிற்கு பதிகிறது என்றால், அம்மாவின் வார்த்தைகளை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கிறது என்றால், என் பிள்ளை இதையெல்லாம் நீ ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் தொலைக்காதே. இது உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம். உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை அம்மா முன்கூட்டியே உன்னிடம் சொல்லி உன்னை பக்குவப்படுத்துவதற்கான நேரம். இதனை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே போதும். இதையெல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளாமல் நீயோ நமக்கு எதுவும் இல்லை, எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி கலங்குகிறாய். இனிமேலும் என் பிள்ளை கலங்காமல் மகிழ்ச்சியோடு இரு. என்றும் என்றென்றும் உனக்கான வெற்றி என்னால் கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயங்காமல் நில். உன்னை நான் மீட்டெடுப்பேன். இந்த சூழ்நிலையிலிருந்து என்றும் உன்னை நான் காப்பாற்றுவேன். நீ படுகின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்தும் உன்னை நான் வெற்றியின் பாதையில் நிச்சயமாக அழைத்துச் செல்வேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஏகப்பட்ட விஷயங்கள் இன்று உன்னை சிந்திக்க வைத்திருக்கின்றது. ஏகப்பட்ட விஷயங்கள் இன்று இந்த வாழ்க்கையில் உன்னை நிலைகுலையச் செய்திருக்கிறது. இனிமேலும் எதையும் நினைத்து நீ வருந்தாதே. எந்த கஷ்டமும் இல்லை. நீ நினைத்தால் மட்டும்தான் அது கஷ்டம். நீ அதனை எதிர்த்து நின்றால் அது உன் வாழ்க்கையின் வெற்றி என்பதனை உணர்ந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.